என்னெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ரொட்டி வச்சுருக்கோம். அண்டு சிக்கனு கபாப்பு, அதுக்கப்புறம் ஏதோ something like that, potato fry, egg fry பண்ண எக்கு. ஸோ இதை நான் சூடு பண்ணியிருக்கிறதுனால இப்படி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ளே இதை வச்சு வேறு லெவலில் இருக்கும். Wow, super. முட்டையோட மஞ்சள் கரு வச்சு அவ்வளோதான், அப்படியே வாய்க்குள்ளே போட வேண்டியதுதான். வா, செம்ம, வேறு லெவலுங்க. ஸோ குவைத்துலேருந்து தான் வீடியோ எடுக்கிறேன். நான் என்ன சாப்பிட்றேனோ அந்த வீடியோ தான் இது. ஆக்சுவலாக அப்படியே சூடு பண்ணணும், இந்த ஃப்ரை பண்ணல பொட்டேட்டோ லைட்டாக இது ஹார்டாக தான் இருக்கும். ஸோ இதை அப்படி பிடிச்சி செம்மையாக இருக்கும். ஸோ இது ஆக்சுவலாக சுட்டது, நான் இப்போ சூடு பண்ணாலும் அப்படி இருக்குது பேனில் வச்சு. வாவ், அப்படியே இதை தனியாக கூட சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். வாவ், வேறு லெவல் பா. இது கொத்துக்கறி மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்கும். சூப்பராக இருக்கும், வேறு லெவல். முட்டை சாப்பிட்லாமா? Wow, amazing. இந்த மாதிரி இந்த ரொட்டி எடுத்துக்கலாம், முட்டையை அப்படி வச்சுக்கலாம், கொஞ்சம் பொட்டோட்டோ வச்சுக்கலாம், கொஞ்சம் சிக்கனையும் சேர்த்து வச்சு அப்படியே ரோல் பண்ணி, பெருசாக இருக்கே, ஓகே, பட் ஃபுல்லாக போல வாய்க்குள்ள.